நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க தவறிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று திருவள்ளூரில் தேமுதிக கட்சியின் சார்பில் திருத்தணி டி. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து இறந்து போன மக்களுக்கு நீதி கேட்டு நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான தேமுதிக தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் ராஜா.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை
சிறியவர்கள் பெரியவர்களும்
போதையில் மிதக்கும் தமிழ்நாடு.
ஓலை நாடு தமிழ்நாடு.
போதையில் மிதக்குது தமிழ்நாடு.
ஓலை நாடு தமிழ்நாடு.
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு.
ஊழல் லஞ்ச கற்பழிப்பு.
கற்பகலில் பட்டப்பகலில் வழிப்பறி கொள்ளை.
பட்ட வகையில் வழிபறி கொள்ளை.
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு.
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு.
பட்டப்பகலில் க- வழிக்கு வழிப்பறி கொள்ளை.
பட்ட வகையில் வழிபறி கொள்ளை.
ஆள் கடத்தல் ஆணவ கொலைகளும்
ஆள் கடத்தல் ஆணவ கொலையும்
அன்றாடம் நடக்குது தமிழ்நாட்டில்.
அன்றாட நடக்கும் தமிழ்நாட்டில்.
ஆள் கடத்தல் ஆணவ கொலையும்
ஆள் கடத்தலும் ஆணவ கொலை
அன்றாடம் நடக்குது தமிழ்நாட்டில். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
இதுதான் திராவிட மாடல் அரசா?
இதுதான் திராவிட மாடல் அரசா?
சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே.
சொல்லுங்க ஸ்டாலின் முதல்வரே.
இதுதான் திராவிட மாடல் அரசு.
திராவிட மாடல் அரசு.
சொல்லுங்கள் திரா- ஸ்டாலின் முதல்வரே.
சொல்லுங்க ஸ்டாலின் முதல்வரே.
எங்கள் அந்நியார் கேட்கிறார்.
எங்கள் அண்ணியார் கேட்கிறார்.
கேப்டன் வடிவில் கேட்கிறார்.
கேட்ட நொடியில் கேட்கிறார்.
பதில் சொல்லுங்கள் முதல்வரே.
பதில் சொல்லுங்க முதல்வரே.
எங்கள் அந்நியார் கேட்கிறார்.
எங்கள் அண்ணியார் கேட்கிறார்.
கேப்டன் வடிவில் கேட்கிறார்.
கேட்ட நொடியில்
பதில் சொல்லுங்கள் முதல்வரே.
பதில் சொல்லு முதல்வரே.
குடியை கெடுக்குது டாஸ்மார்க்.
உயிரை கெடுக்குது டாஸ்மாக்.
உயிரை எடுக்குது டா- பாக்கெட் சாராயம்.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
குடியை கெடுக்குது டாஸ்மார்க்.
குடியை கெடுக்குது டாஸ்மாக்.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
கள்ளக்குறிச்சி வீதிகளில்
கள்ளக்குறிச்சி வீதிகளில்
பெருகுது பெருகுது கள்ள சாராயம்.
பெருகுது பெருகுது கள்ளச்சாராயம்.
கள்ளக்குறிச்சி வீதிகளில்
கள்ளக்குறிச்சி வீதிகளில்
பெருகுது பெருகுது கள்ள சாராயம்.
பெரியது பெரியது கள்ளச்சாராயம்.
குடித்தவர் எல்லாம் மாண்டனரே.
குடித்தவரெல்லாம் மாண்டனரே.
குடித்தவர் எல்லாம் மாண்டனரே.
குடித்தவரெல்லாம் மாண்டனரே.
கருணாபுரத்து கிராமத்திலே
கருணாபுரத்து கிராமத்திலே
கருணாநிதியின் புதல்வரே.
கருணாநிதியின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
கருணாபுரத்து கிராமத்திலே
கருணாபுரத்தின் கிராமத்திலே
கருணாநிதியின் புதல்வரே.
கருணாநிதியின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
குடித்தவர் எல்லாம் மாண்டனரே.
குடித்தவரெல்லாம் ஆண்டவரே
சென்ற சென்ற ஆட்சியில் டாஸ்மாக் எதிராக
சென்ற ஆண்டு டாஸ்மாக் எதிராக
கருப்பு கொடி பிடித்து
கருப்பு கொடி பிடித்து
குடும்பத்தோடு நீலி கண்ணீர் வடித்தரு.
குடும்பத்தோடு நீதி கண்ணீர் வெடித்தது.
சென்ற ஆட்சியில் டாஸ்மாக் எதிராக
சென்ற ஆட்சி டாஸ்மாக் எதிராக கருப்பு கொடி பிடித்து
கருப்பு கொடி பிடித்து குடும்பத்தோடு நீலி கண்ணீர் வடித்தீரே.
குடும்பத்தோட நீதி கண்ணீர் வெடித்தது.
இளம் விதவைகள் அ- அதிகமாகிவிட்டனர்.
இது அதிகமாயிட்டு
தமிழகத்திலே என்று அன்று சொன்னீரே.
என்று அன்று சொன்னீரே.
உங்கள் ஆட்சியிலே இளம் விதவைகளுக்கு பதில் என்ன சொல் இருக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்வை அண்ணன் நான் அன்போடு அழைக்கும் பெரியண்ணா அவருடைய தலைமையிலும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் டி திருத்தணி டி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய தலைமையிலும் அதே போன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆட்டம் தாங்கல் கே எம் தில்லி அவர்களுடைய தலைமையிலும் அதே போன்று ஆவடி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் நாமும் சங்கர் அவர்களுடைய தலைமையிலும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதை கையால்
ஆர்ப்பாட்ட கோஷம். நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இப்பொழுது ஆர்ப்பாட்ட கோஷத்தை கரவொலி எழுப்புவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசின் கள்ள சாராய சாவுகளை
திமுக அரசின் கள்ளச்சாராய சாவுகளை
கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்.
மக்கள் மனதில் என்று வாழும்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம்.
நாளை தமிழக விடுவெள்ளி
நாளை தமிழக விடுதலை
தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிகவின் பொதுச் செயலாளர்
அந்நியர் பிரதேச பதவியிலே
அந்நியர் பிரேமலதா அவர்கள் தலைமையில்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசின் கள்ள சாராய சாவுகளை
திமுக அரசின் கள்ள சாராய சாவுகளை
கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்.
கதை கேளு, கதை கேளு.
கதை கேளு, கதை கேளு.
கதை கேளு, கதை கேளு.
கதை கேளு.